டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். தோல்விகள் வெறும் கற்கள் அல்ல, அவை நாம் கட்டும் வெற்றி கோட்டையின் ஒவ்வொரு படிக்கட்டு. அவர்கள் சொன்ன இந்த வார்த்தைகள் சாதாரணமானவை இல்ல, இது ஒரு வாழ்க்கையோட தத்துவம். அப்துல் கலாம் ஐயா ராமேஸ்வரத்துல ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தாரு. சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஆகாயத்துல பறக்கணும்னு ஒரு பெரிய ஆசை. பறவைகளை பார்க்கும்போது எல்லாம் தானும் ஒரு நாள் அப்படி பறக்க மாட்டோமான்னு ஏங்குவாரு. ஸ்கூல் படிக்கும்போது கூட மத்த பசங்க விளையாடும் போது இவர் வானத்தையும் நட்சத்திரங்களையும் பார்த்துட்டு இருப்பாருன்னு அவரோட நண்பர்கள் சொல்லுவாங்க. அவர் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சாரு. படிச்சு முடிச்சதும் இந்திய விமானப்படையில பைலட் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அதுக்காக தேர்வு எழுதினாரு, நேர்முக தேர்வுல கலந்துக்கிட்டாரு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாருன்னு நினைச்சாரு. ஆனா ரிசல்ட் வந்தப்ப அவருக்கு ஒரே ஏமாற்றம். ஒன்பது பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க, ஆனா அவர் பேர் அந்த லிஸ்ட்ல இல்ல. ஒரு நொடி அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டாரு. அவ்வளோ கனவு கண்ட ஒரு விஷயம் வெறும் ஒரு வாக்குல பறிபோனதை நினைச்சு அவர் ரொம்ப உடைஞ்சு போயிட்டாரு. அவர் மனசுல ஒரு பெரிய பாரம். என்ன பண்றதுன்னே தெரியாம சில நாள் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அப்போதான் சிவராம சுப்பிரமணியம் ஐயர்னு ஒருத்தர் அவரை சந்திச்சு பேசினாரு. அவர் ஒரு ஆன்மீகவாதி. அவர் கலாம் சார் கிட்ட, நீ தோத்துட்டேன்னு நினைக்கிறியா, இல்ல இது ஒரு புது தொடக்கத்துக்கான அறிகுறின்னு நினைக்கிறியான்னு கேட்டாரு. அந்த வார்த்தைகள் கலாம் ஐயாவுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. அந்த தோல்வியை அவர் ஒரு சவாலா எடுத்துக்கிட்டாரு. விமானப்படையில பைலட்டாக முடியலன்னாலும் ஆகாயத்தோட தன்னோட தொடர்பு அறுந்து போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணாரு. அதனாலதான் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்புல டிஆர்டிஓ விஞ்ஞானியா சேர்ந்தாரு. அங்கதான் அவர் ஏவுகணைகளை உருவாக்குற பணியை ஆரம்பிச்சாரு. அக்னி, பிருத்வின்னு அவர் உருவாக்கின ஒவ்வொரு ஏவுகணையும் இந்தியாவோட பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பலமா அமைஞ்சது. ஒருத்தர் விமானம் ஓட்டணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவரோட கண்டுபிடிப்புகள் வானத்தையே திரும்பி பார்க்க வச்சது. அந்த முதல் தோல்வி இல்லைன்னா ஒருவேளை இந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய விஞ்ஞானி கிடைச்சிருக்க மாட்டாரோ என்னமோ. வாழ்க்கையில நம்ம எல்லோருக்கும் ஏதோ ஒரு தருணத்துல தோல்வி வந்திருக்கும். சில தோல்விகள் நம்ம கனவுகளையே நொறுக்கி போடுற மாதிரி இருக்கும். ஆனா கலாம் ஐயா அந்த தோல்வியை எப்படி பார்த்தாருன்னு கவனிச்சிங்களா? அது ஒரு முடிவு இல்ல, அது ஒரு புது பாதையோட ஆரம்பம். விழுறது தப்பில்ல, விழுந்துட்டு எந்திரிக்காம இருக்குது தான் தப்பு. ஒவ்வொரு தடவையும் நீங்க விழும்போது அது உங்களுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கும். அந்த பாடத்தை வச்சுக்கிட்டு நீங்க இன்னும் உயரமா பறக்கலாம். உங்க தோல்விகளை பார்த்து பயப்படாதீங்க. அதுதான் உங்களோட வெற்றி கோட்டையோட ஒவ்வொரு படிக்கட்டும். எஸ் வையாபுரி பிள்ளை. ஒரு நூலின் ஒவ்வொரு பக்கமும் ஒரு புதிய கதவை திறக்கும் சாவி போன்றது. படிக்காதவன் அந்த சாவியை தொலைத்தவன். இது எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள் சொன்ன கூற்று. இதை கேட்டதும் புத்தகத்தோட அருமை புரிந்திருக்கும். எஸ் வையாபுரி பிள்ளை ஒரு பெரிய தமிழறிஞர். ஆனா நிறைய பேருக்கு அவரை பத்தி சரியா தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அவர் இலங்கையில ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து வளர்ந்தாரு. சின்ன வயசுல இருந்தே அவருக்கு தமிழ் இலக்கியத்தின் மேல ஒரு தீராத காதல்.
பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்திலேயே கிடைக்கிற எல்லா தமிழ் புத்தகத்தையும் படிச்சு முடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா அவரோட வாழ்க்கை அவ்வளோ சுலபமா இல்ல. குடும்ப சூழ்நிலை சரியில்லாததால நிறைய கஷ்டப்பட்டாரு. ஆனா அந்த கஷ்டமான நேரத்திலையும் அவர் புத்தகங்களை படிக்கிறத மட்டும் நிறுத்தவே இல்லை. ராத்திரி பகலா படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு வெளிச்சம் போடுறதுக்கு கூட சரியா வசதி இல்லை. தெருவிளக்கு வெளிச்சத்துல உட்கார்ந்து படிச்சிருக்கிறாரு. சில நேரம் படுக்க போகும்போது கூட கையில ஒரு புஸ்தகத்தோட தான் தூங்குவாராம். அவருக்கு ஒரு பெரிய ஆசை, சங்க இலக்கியம்னு சொல்லப்படுற நம்மளோட பழைய தமிழ் நூல்களை எல்லாரும் படிக்கணும், அதோட பெருமையை உலகம் தெரிஞ்சுக்கணும்னு அவர் விரும்பினாரு. ஆனா அந்த நூல்கள் எல்லாம் ரொம்பவும் பழைய காலத்து தமிழ்ல இருந்ததுனால நிறைய பேருக்கு அது புரியல. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? தன்னோட வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணிச்சாரு. வருஷக்கணக்கா அந்த பழைய நூல்களை படிச்சாரு. ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் கண்டுபிடிச்சாரு. அது மட்டும் இல்லாம அந்த நூல்கள் எழுதப்பட்ட காலத்துல இருந்த வாழ்க்கை முறை, கலாச்சாரம் பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணாரு. சாதாரண மக்களுக்கு புரியிற மாதிரி தெளிவான விளக்க உரைகளை எழுதினாரு. நினைச்சு பாருங்க, ஒருத்தன் தன்னோட சொந்த கஷ்டத்தை கூட பார்க்காம ஒரு மொழியோட பொக்கிஷத்தை எல்லாரும் படிக்கணும்னு இவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் இல்லைன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு சங்க இலக்கியத்தோட அருமையே தெரிஞ்சிருக்காது. அவர் படிச்ச ஒவ்வொரு பக்கமும், அவர் திறந்த ஒவ்வொரு கதவும் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய அறிவு கருவூலமா நிக்குது. வையாபுரி பிள்ளை அவங்க வாழ்க்கையில புத்தகங்களை எவ்வளவு நேசிச்சாங்கன்னு பாத்தீங்களா? ஒரு புத்தகத்தை படிக்கிறது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது நம்மளோட மனசை விரிவாக்குற ஒரு வழி, புது உலகங்களை நமக்கு காட்டுற ஒரு திறவுகோல். படிக்காதவங்க அந்த வாய்ப்பை இழந்துடுறாங்க. ஒவ்வொரு புத்தகமும் ஒரு கதவு மாதிரி. அதை திறக்க திறக்க நம்மளோட அறிவு வளரும், நம்மளோட பார்வை விசாலமாகும். அதனாலதான் படிக்கிறதுக்கு எப்பவும் நேரம் ஒதுக்குங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒரு புது வெளிச்சத்தை கொடுக்கும். இவங்க வாழ்க்கையில இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? உங்க மனசுல பட்ட ஒரு விஷயத்தை உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கருத்துக்களை மத்தவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்ல, இந்த காணொளி உங்களுக்கு ஒரு சின்ன உத்வேகத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களும் இந்த ஊக்கத்தை பெறணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இன்ஸ்பைரிங்கான ஆளுமைகளோட கதைகளை உங்களோட பகிர்ந்துக்க நான் ரெடியா இருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்க சாதிக்க நினைக்கிறது என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊக்கப்படுத்திக்கலாமே.